Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், அதிமுகவுக்காக வந்து எங்களுடைய கூட்டணி கதவுகள் திறந்துதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு டோன்ல வந்து அமித்ஷா பேசியிருந்தார். ஆனா வந்து நாங்க கூட்டணிக்கான கதவுகள்லாம் அடைச்சிட்டோம் அப்படின்னு ஜெயக்குமார் பேசுறாரு. நீங்க வந்து நின்று நாட்களா சொல்லிட்டு இருந்தீங்க பாஜகவினுடைய ஒரு விங் மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி அணியும் ஓபிஎஸ் அணியும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்தை உடைச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் வீரியமா செயல்பட ஆரம்பிச்சிருக்காரு.
இல்ல, நிச்சயமா பாஜகவோடு கூட்டணி இல்லை என்கிற கருத்தில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருந்து முப்பது சதவீதத்துக்கு மேல் அதிமுக வாக்குகளை பெற்றால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்புக்கு தகுதியானவராக பார்க்கப்படுவார்.
அதே மாதிரி வந்து ஆனா அதிமுக தரப்பு வந்து கூட்டணி இல்லைன்னு சொன்னாலும் பாஜக தரப்பு இன்னும் கூட்டணிக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. பாஜகவுக்கு இன்னும் அதிமுக தேவைப்படுதா? இத்தனைக்கும் வந்து ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வந்து பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கிறதா சொன்ன பிறகும் இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்காக அதிமுக பாஜக காத்திருக்கிறது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியினுடைய வலிமையை காட்டுதா இல்ல பாஜகவினுடைய பலவீனத்தை காட்டுதா?
அதிமுகவினுடைய வலிமையை காட்டுது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலகீனத்தை காட்டுது. திரு ஓ பன்னீர்செல்வம் என்பவர் பாஜகவோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு விட்டார் என்பதைத்தான் பார்க்குது. நேற்றைய அந்த பேட்டியில கூட ஏற்கனவே அதிமுகவுல ஓ பன்னீர்செல்வம் எங்களோடு இருக்கிறார் என்று அமித்ஷா வந்து அவருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கல ஓபிஎஸ்க்கு. அப்ப அவர்கள் மதிப்பதில்லை, ஓபிஎஸ் கூட அவர்கள் வந்து மதிப்பது இல்லை, புறக்கணிக்கிறாங்க. ஆனால் புறக்கணித்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய மகனை எப்படியாவது மத்திய மந்திரி ஆக்கிவிட வேண்டும் என்பதற்காக திரு ஓ பன்னீர்செல்வம் பாஜகவோடு ஒட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் அதிமுக என்பது ஒரு மிக வலிமையான இயக்கம். அந்த இயக்கத்தோடு இணைந்து பயணித்தால் மட்டும்தான் வெற்றியை பெற முடியும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கணக்காக இருக்கு.
அதிமுக அதாவது எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களே கூட வந்து ஒருவேளை பாஜக, ஓபிஎஸ், டிடிவி இவங்களெல்லாம் சேர்த்து வந்து ஒரு கூட்டணி அமைச்சது, பாமக மாதிரியான கட்சிகளை சேர்த்து கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு பின்னடைவா இருக்கும் அப்படிங்கிறத வந்து பேசுறாங்க. ஒரு ஆஃப் the ரெக்கார்டா பேசும்போது சொல்றாங்க, இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சா எங்களுக்கு பிரச்சனை தான் அப்படின்னு. ஆனாலும் வந்து பாஜக எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்கறதுக்கு வேற என்ன காரணம் இருக்கு?
இல்ல, நீங்க போற போக்குல அப்படியே ஒரு பிட்ட போடுறீங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமியோடு இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி, ஓபிஎஸ், தினகரன், பாஜக கூட்டணி அமைந்தால் அதிமுகவுக்கு பாதகமா இருக்கு. இதானே நீங்க கேட்ட கருத்து.
ஆஹ் ஆமா ஆமா.
நிச்சயமா எந்த விதத்திலேயும் அது வந்து பாதகமாக இருக்காது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் சென்ற முறை அதிமுக ஆட்சியை இழந்ததற்கு காரணமே பத்து புள்ளி ஐந்து சதவீத வன்னியர்களுக்கு திரு ராமதாஸ் அவர்களின் அழுத்தத்தின் காரணமாக கொடுக்கப்பட்ட உள் ஒதுக்கீடு. மற்ற சமுதாய மக்கள் திரண்டு அதிமுகவுக்கு கூட்டணிக்கு எதிராக வாக்களிச்சாங்க. அப்ப இந்த தேர்தலில் எப்பவுமே அம்மா அவர்கள் காலத்திலேயே கூட சொல்லுவாங்க, ஜெயலலிதா அம்மா, பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்தால் எந்த கட்சி அது வந்து பிரயோஜனமாக இருக்காது, பலன் கொடுப்பதாக இருக்காது. ஏன்னா ஒரு சில தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் கூட அந்த தொகுதியில அவர்கள் போட்டியிட்டு விடுவார்கள். அடுத்து ஒரு எதிர்மறை வாக்குகள் உண்டு. பாஜக எந்த அணியில இருக்கிறாங்களோ அதற்கு நேர் எதிர் அணிக்கு வாக்களிக்கக்கூடியது பாஜகவினுடைய வாக்கு வங்கி பலத்தை விட பல மடங்கு அதிகமான பலம் அந்த எதிர்ப்பு வாக்கு வங்கிக்கு உண்டு. அப்ப பாஜக வாக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கை பெறுவதற்காக அந்த எதிர் வாக்குகளை இழக்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கும் ஒன்று.
ஆமா
அதே போலத்தான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் அதற்கு எதிர்மறை வாக்குகள் உண்டு. அந்த எதிர்மறை வாக்குகள் அதிகம். பாஜகவுக்கு ஆதரவு வாக்கை விட அஞ்சு ஓட்டு பாஜகவினால வருதுன்னா பதினைந்து ஓட்டுகள் வெளியில போகும். அஞ்சு ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சியோட வருதுன்னா குறைந்தது பத்து ஓட்டுகள் வந்து வெளியில போகும். அப்ப இந்த ரெண்டுமே பலகீனம் தான். அடுத்து திரு தினகரன் அவர்களோ அல்லது திரு பன்னீர் ஓபிஎஸ் அவர்களோ பார்த்தீங்கன்னா தங்களை ஒரு சமுதாய கட்சியாக, இன்னும் சொல்ல போனா வெளிப்படையாக ஒரு முக்குலத்தோர் முன்னேற்ற கழகமாக அல்லது பழைய ஃபார்வர்டு பிளாக்காக தங்களை அவர்களே சுருக்கி கொண்டார்கள். மற்றவங்க பண்ணல, அவர்களே தங்களை வந்து சுருக்கி கொண்டாங்க. அதனால நீங்க சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோடு இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆஃப் the ரெக்கார்டா அதிமுகவுக்கு குழி பறிக்கிறவங்க தவறான கண்ணோட்டத்துல இருக்கிறாங்க. அவர்கள் தங்களை திருத்திக் கொள்வது நல்லது.
இல்ல சார், இப்போ அவங்களுடைய அச்சம் சரிதானே? இப்போ வந்து நீங்க வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, உங்களுக்கு தெரியாதது இல்லை, சமூக பின்புலங்கள் எல்லாம் சேர்ந்துதான் வந்து தேர்தலில் வந்து பலனளிக்கும். பாஜகவுக்கு தென் மாவட்டங்கள்லையும் கொங்கு மண்டலத்திலையும் ஓரளவுக்கு செல்வாக்கு உண்டு. அவங்களுடைய வாக்குகள் வந்து பெருமளவில் இருக்கிறது தென் மண்டலத்திலையும் கொங்கு மண்டலத்திலையும். அதை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வடக்கு மண்டலத்துல வந்து ஒரு செல்வாக்கு உண்டு. ஓபிஎஸ் டிடிவிக்கு நீங்களே சொல்றீங்க, அவங்க வந்து ஒரு ஜாதி கட்சியா தங்களை மாத்திக்கிட்டாங்கன்னாலும் அவங்களுக்கு அந்த ஜாதியில செல்வாக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். சோ பாஜக ஓபிஎஸ் டிடிவியினுடைய செல்வாக்கு தென் மண்டலத்துல சேரும்போது மேற்கு மண்டலத்துல அவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு, வடக்கு மண்டலத்துல வந்து பாமக, அதே மாதிரி வந்து பாஜக இவங்களுடைய அந்த ஓட்டுகள் எல்லாம் சேரும்போது, அதே மாதிரி வந்து இன்னொன்னு வந்து அதிமுக ஆட்சிக்கு எதிரான வாக்குகள். இப்ப இவங்க வாங்க போற எந்த ஓட்டுமே வந்து திமுகவுக்கு போக போற ஓட்டு கிடையாது, திமுகவை எதிர்க்கிற ஓட்டு தான். அதாவது அதிமுகவுக்கு போக வேண்டிய திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை தான் இவங்களும் குறிவைக்கிறாங்க. அப்படிங்கும் போது அது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு சிக்கல் தானே?
இல்ல, அதாவது செல்வாக்குடைய கட்சிகள் என்று உங்களது பார்வையில ஒரு கூட்டமாக அவங்க இருக்கிறாங்க என்கிற கருத்து வேற, அதிகமான வாக்கு பெறுகிற கட்சி என்பது வந்து வேற. நீங்க சொல்ற செல்வாக்குங்கிறது அவர்களை சுத்தி ஒரு கூட்டம் இருக்கும். நீங்க எந்த அடிப்படையில மேற்கு மண்டலத்திலையும் தென் மாவட்டங்கள்லயும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஒட்டுமொத்த பாஜகவினுடைய வாக்கு வங்கி நான்கு சதவீதம். அதிகபட்சம் இப்ப வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம்னு சொல்றாங்க இல்லையா, அதையெல்லாம் கணக்கில் எடுத்தா கூட பாஜகவினுடைய வாக்கு வங்கி ஆறு சதவீதம் அல்லது ஏழு சதவீதமாக இருக்கலாம். வட மாவட்டங்கள், இது வந்து வட மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு சதவீதங்கிறது அந்த குறிப்பிட்ட மாவட்டங்களுக்குள்ள ஒரு ஐந்து சதவீதம் அவர்களது வாக்கு வங்கியாக இருக்குது. தினகரன் அவருடைய பழைய வாக்கு வங்கி என்பது வந்து ஒரு இரண்டு பர்சன்ட். ஓ பன்னீர்செல்வம் என்பவரது வாக்கு வங்கியும் தினகரன் வாக்கு வங்கியும் அந்த சமுதாய ரீதியிலான வாக்கு வங்கிகள் தான். அப்ப இது எல்லாமே கூட்டி பாருங்களேன், ஒரு பதினைந்து சதவீதத்துக்கு உள்ளதான் வரும். தமிழ்நாட்டுல அம்மா காலத்திலிருந்து இந்த திமுக அண்ணா திமுக இந்த இரண்டுக்கும் எதிரான வாக்கு வங்கிங்கிறது பதினைந்து சதவீத வாக்கு வங்கி. இந்த வாக்கு வங்கியை தான் ஒரு காலத்துல விஜயகாந்த் பதினோரு சதவீதம் எடுத்தார். அப்ப இன்றைக்கும் இதே வாக்கு வங்கியில் இருந்துதான் சீமான், அதே வாக்கு வங்கியில இருந்துதான் பாரதிய ஜனதா கட்சி. அப்ப இதுக்குள்ளதான் வந்து இருக்கு. அதனால ஒரே பலகீனம் அதிமுகல கட்சியை ஒருங்கிணைத்து ஒன்றுபடுத்தி ஒரு வலிமையான அதிமுகவாக தொண்டர்களை அரவணைத்து இந்த இயக்கத்தை வழி நடத்துகிற பொழுது திமுகவையும் பாஜகவையும் ஒரு சேர எதிர்த்து நின்று வெற்றி பெறக்கூடிய வல்லமை அதிமுகவுக்கு இருக்கு. ஆனால் அதை வழிநடத்துகிற வல்லமை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதா என்பதுதான் இந்த தேர்தலில் நம்ம பார்க்க வேண்டியது.
நீங்களே சொல்றீங்க பாஜக, பாமக, டிடிவி, ஓபிஎஸ் இவங்களை எல்லாம் சேர்த்தா வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் வரைக்குமான வாக்குகள் வரும் அப்படின்னு. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலை வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி ஒரு பலமுனை போட்டி நிலவுன ஒரு காலகட்டம். அதிமுக தனித்து போட்டியிட்டுச்சு, திமுக வந்து விசிகா முஸ்லீம் லீகோட சேர்ந்து போட்டியிட்டாங்க. பாஜக வந்து கிட்டத்தட்ட இப்ப இருக்கிற மாதிரியான ஒரு அணியை தான் அமைச்சிருந்தாங்க. பாமக, தேமுதிக, ஆஹ் புதிய நீதி கட்சி இந்த மாதிரி வந்து ஒரு அணியை வந்து அவங்க அமைச்சிருந்தாங்க. அந்த அணி வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது வந்து பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்கி இரண்டு இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாங்க. பல இடங்கள்ல திமுக வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்து தள்ளி இருந்தாங்க. பொள்ளாச்சி மாதிரியான தொகுதிகள், வேலூர், இங்கெல்லாம் வந்து அந்த கூட்டணி வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்திருந்தது. ஸோ இந்த இடத்துல இருந்துதான் ஆஹ் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கிற தலைவர்களினுடைய அச்சம் வருது. இந்த நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கான வாக்குகள் வந்து கம்மியா இருந்தாலும் சில தொகுதிகள்ல வந்து அவங்க வலிமையா இருக்காங்க. நீங்க வந்து எந்த அடிப்படையில கொங்கு மண்டலத்திலையும் தென் மண்டலத்திலையும் வந்து பாஜகவுக்கான வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து கேட்டிருந்தீங்க.
கொங்கு மண்டலத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாஜக கூட்டணி வந்து இரண்டாம் இடம் வந்திருந்தது பொள்ளாச்சி மாதிரியான தொகுதிகள்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதி பாஜக அதிமுக கூட்டணியில போட்டியிட்ட ஐந்து தொகுதிகள்ல நாலு தொகுதிகள் வந்து தென் மண்டலத்துல இருந்து தென் மாவட்டங்களை சேர்ந்த தொகுதிகள். சோ இந்த மாதிரி வந்து ஆல்ரெடி அவங்க ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற பயம் என்னன்னா, இவங்க சேர்ந்தாங்கன்னா சில இடங்கள்ல வந்து ஓட்டு ஸ்பிளிட் ஆகி நம்ம மூணாவது இடத்துக்கு போயிருவோமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை இரண்டாம் கட்ட தலைவர்கள் வெளிப்படுத்துறாங்க. ஒரு ப்ரூஃப் ஒன்று நமக்கு ஆல்ரெடி இருக்குல்ல கடந்த காலத்துல.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல அதிமுக எவ்வளவு இடங்கள்ல ஜெயிச்சது?
முப்பத்தி ஏழு
அப்புறம் அதை மறந்துட்டீங்களே. அப்ப இவ்வளவு வாக்கு வலிமை இருந்தாலும் கூட இப்ப நீங்க சொல்லக்கூடிய அவ்வளவு பலங்களும் பாஜக, ஓபிஎஸ், பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து இருக்குதுன்னே ஒரு வாதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அதே ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல வெற்றி பெற்றது யாரு?
அதிமுக.
அதிமுக. அப்ப அதே வெற்றியை இன்றைக்கு பெறலாம். ஆனால் அந்த வெற்றியை நோக்கி இயக்கத்தை கட்டுக்கோப்பாக தொண்டர்களை உற்சாகப்படுத்தி தொண்டர்களை ஒருங்கிணைத்து வழி நடத்துகிற தகுதி எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதா என்பது வேணா அந்த இடத்துல அவர்களது அச்சமாக இருக்கலாமே ஒழிய, அதிமுக என்கிற கட்சியினுடைய வலிமையை, தேர்தலில் வெற்றி பெறுகிற வல்லமையை குறித்து நம்ம சந்தேகப்படணும், அச்சம் கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை.
இல்ல சார், நம்ம கொஞ்சம் உடைச்சே பேசலாம்னு நினைக்கிறேன். அவங்களுடைய பயம் என்னன்னா, அப்போ அதிமுக ஜெயிச்ச மாதிரி இப்ப திமுக ஜெயிச்சு, அப்ப திமுக போன மாதிரி நம்ம சில இடங்கள்ல மூணாவது இடத்துக்கு போயிட்டோம்னா ஒற்றை தலைமையா எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி அதிமுக திரண்டுருச்சுன்னு சொன்ன அந்த வாதம் உடைஞ்சிருமே அப்படிங்கிற ஒரு பயத்தை வெளிப்படுத்துறாங்க. அது நியாயமானது தானே?
ஒற்றை தலைமையா எடப்பாடி பழனிசாமி பின்னால அதிமுக திரளல, அதிமுகவுல முண்டி அடிச்சு ஒரு குறுக்கு வழியில எடப்பாடி பழனிசாமி முன்னுக்கு வந்து நிக்கிறார். கட்சி அவர் பின்னால திரளல, கட்சியில முண்டி அடிச்சு குறுக்கு வழியில அவர் முன்னால வந்து நிக்கிறார். அது ஒரு தனி விவாத பொருள். ஆனால் தேர்தலில் திமுகவுக்கு இந்த மூன்றாண்டு காலத்துல அவர்களது ஒவ்வொரு திட்டத்தையும் நீங்க வந்து எடுத்து பாருங்க. அவர்கள் தேர்தல் அறிக்கையை எடுத்துக்குங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு பொதுக்கூட்டமாக முழங்கினார் இல்லையா? கலைஞரின் மகன் நான், சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன், இதெல்லாம் அவர் பேசினார். இதுவரை என்ன செய்திருக்கிறார் பாருங்க. மிக குறுகிய காலத்துல, அதாவது யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அந்த எதிர்ப்பு வாக்குகள்ங்கிறது வரும். ஆனா மிக குறுகிய காலத்துல அதிக எதிர்ப்புகளை இன்றைக்கு சம்பாதித்திருப்பது இன்றைய ஆளுகிற திமுகவினுடைய அரசாங்கம் மட்டும்தான். நீங்க வாரிசு அரசியல் என்னங்க, ஒரு திராவிட இயக்கம், இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் பேரறிஞர் அண்ணா.
அதற்கு பிறகு கலைஞர் புரட்சி அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பார், எம்ஜிஆருடைய ஆதரவால் மட்டுமே தான் கட்சியினுடைய தலைவராக முதலமைச்சராக பொறுப்பேற்றேன் என்று கலைஞர் ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருப்பார். அதற்கு பிறகு ஸ்டாலின் வந்தார். ஸ்டாலின் இடத்துல ஒரு நாற்பது ஆண்டு காலம் உழைப்பு இருந்தது. ஆனா இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால ஒத்த செங்கலை தூக்கிட்டு ஒரு ஆளு ஒரு புறம் போறாரு. கடைசியில வந்து இன்றைக்கு அவர் கிட்டத்தட்ட டிஃபேக்டோ அறிவிக்கப்படாத முதலமைச்சராக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் அடுத்த அவரது மகன் அடுத்த இளைஞரணி தலைவருக்கு தயாராக இருக்கிறார். இதுவா அண்ணா கண்ட திராவிட இயக்கம்? இது என்ன கருணாநிதி வீட்டு குடும்ப சொத்தா? இதுவா இதுவா திராவிட கொள்கைகள்? லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சாதிக்கும் மதத்துக்கும் வாரிசு அரசியலுக்கும் எதிராக, திமுகவுக்கு எதிராக வலிமையாக உருவாக்கப்பட்ட இயக்கம் அண்ணா திமுக. சென்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தது என்பது ஒரு விபத்து. அது அண்ணா திமுக ஒரு முறையாக கட்டமைக்கப்பட்டு வழிநடத்தப்படாத காரணத்தால் ஏற்பட்ட தோல்வி. அதனாலதான் உங்களுக்கு சொல்லுகிற பொழுது ஒவ்வொரு இடத்துலையும் நான் திரும்ப சொல்றதே, இதை சரியாக கட்டமைத்து ஒருங்கிணைத்து வழிநடத்தப்பட்டால் நிச்சயமாக அண்ணா திமுக வெற்றி பெறும். அப்ப திமுக இரண்டாவது இடத்துக்கா மூன்றாவது இடத்துக்கா, பாஜக நிச்சயமா திமுக இரண்டாவது இடம் வரும், மூன்றாவது இடம் வந்து பை டிஃபால்ட் சீமானோடு இந்த பாஜக கூட்டணி போட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் அண்ணா திமுக வலிமையாக இந்த இயக்கம் வழிநடத்தப்பட்டால் நாற்பதிலும் வெல்லுகிற ஆற்றல் கொண்ட கட்சி.
இல்ல சார், இப்போ ஒரு ஆட்சிக்கு வந்து எந்த ஒரு ஆட்சியுமே மக்களை முழுசா திருப்திப்படுத்த முடியாது, அதிருப்தி இல்லாத ஆட்சியே இருக்க முடியாது. ஆனா அந்த ஆட்சிக்கான அதிருப்தியை கன்சாலிடேட் பண்ணி அதை வாக்குகளா மாத்துற அளவுக்கு இங்க எதிர்கட்சிகளுக்கு வலிமை இருக்கா, இல்ல எதிர்கட்சிகள் ஒன்னா இருக்காங்களா அப்படிங்கிறதான கேள்வி.
அதாவது எந்த ஆட்சிக்குமே ஆஹ் கெட்ட பேர் இல்லாம இருக்காது. நான் சொல்றது மிக அதிகமான நீங்க லஞ்சம் போன தடவை திரு ஸ்டாலின் என்ன பேசினாரு? கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன். தைரியம், நெஞ்ச தொட்டு உள்ள சுத்தியோடு மன உறுதியோடு ஸ்டாலின் தன்னுடைய ஆட்சியில ஒரு பைசா எந்த இடத்துலயும் கலெக்ஷன் இல்ல, கமிஷன் இல்ல, கரப்ஷன் இல்ல சொல்ல முடியுமா அவரால? சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எந்த இடத்துலயும் சொல்ல முடியாது. அடுத்து சட்டம் ஒழுங்கு, அது வந்து திமுக ஆட்சிக்கே உண்டான சாபக்கேடு. அந்த சட்டம் ஒழுங்கு என்பது சரியாக பராமரிக்கப்படுவதில்லை என்பது. அப்ப இது மாதிரி நம்ம ஒரு பட்டியலிட்டோம்னா மிகப்பெரிய பட்டியலை சொல்ல முடியும். இந்த ஆட்சியினுடைய அவலங்கள் என்ன அப்படின்னா நம்ம நாள் கணக்கா பட்டியல் வந்து இடலாம். அதனால திமுக வந்து பாஜக பாஜகவோடு அண்ணா திமுக என்று ஒரு சித்தாந்த அரசியலை கையில் எடுத்தாங்க. அப்படி ஒரு சித்தாந்தத்தை முன், அதாவது உணர்ச்சி பூர்வமா, அதாவது தமிழுக்கு ஆபத்து, தமிழனுக்கு ஆபத்து, திராவிடத்துக்கு ஆபத்து, ஆரியர் வர்றாங்க, அந்நியர் வர்றாங்க, திராவிடமே திரண்டேழு, இதெல்லாம் அவங்க வந்து ஒரு முழக்கத்துக்கு, எதுக்காக? தங்கள் குடும்ப சம்பாத்தியம், தங்களால் செய்யப்படுகிற ஊழல், இது வெளிவரக்கூடாது என்பதை மறைப்பதற்காக. இதே போலதான் மத்தியில் ஆளுகிற திரு மோடி அவர்களது அரசாங்கத்திலையும் கூட பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு விளம்பர அரசாங்கமாக, அதாவது ஜெய் ஸ்ரீராம், இதுதான் அவர்களது தேர்தல் முழக்கமாக இருக்கிறது. ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சித்தாந்தங்களுக்கு அப்பாற்பட்டு திராவிட சித்தாந்தத்தில் பயணிக்கிற இயக்கமாக இருந்தாலும் கூட மக்கள் நலனை முன்னிறுத்தி செயல்படுகிற ஒரு இயக்கமாக, கட்சியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்குது. இதுல ஒரே துரதிர்ஷ்டம், அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு தலைமையில உட்கட்சியில ஏற்பட்டிருக்கிற கருத்து மோதல்கள், அதுக்கு உள்ள இருக்கிற மன வேறுபாடுகள், இதுதான் அதிமுகவினுடைய வெற்றியை கடந்த சில தேர்தல்களில் பாதித்திருக்கிறது. ஆனால் அதற்காக பாஜகவோடு போய் ஓ பன்னீர்செல்வம் இன்றைக்கு ஐக்கியமாவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் ஒரு அதிமுக தொண்டனாக தன்னை மூன்று முறை முதலமைச்சர் ஆக்கி பார்த்த இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக அவர் இருந்திருக்க வேண்டும். அப்ப திமுகவையும் எதிர்த்து பாஜகவையும் எதிர்த்து வெல்லுகிற ஆற்றல் அதிமுக என்கிற கட்சிக்கு உண்டு. எனக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது, அது தனிப்பட்ட edappadi palanisamy என்கிற தனி மனிதனோடு இருக்கிற கருத்து வேறுபாடு. அதிமுக என்கிற இயக்கத்தோடு எங்களுக்கு எனக்கு கருத்து வேறுபாடு இல்லை.
அதிமுகவோட உங்களுக்கு கருத்து வேறுபாடு இல்லை அப்படின்னா இந்த கேள்வி நான் உங்ககிட்ட தான் கேட்டாகணும். ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் அதிமுக வந்து ஆஹ் பிரதமரை வந்து முன்னிறுத்தாத ஒரு சூழல், தேசிய கட்சியை சேர்ந்த யாரையும் பிரதமரா முன்னிறுத்தாம ஜெயலலிதா வந்து அவங்களே பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்திக்கிட்டாங்க. அது கட்சியினருடைய பேச்சுக்கள் அந்த மாதிரி தான் இருந்தது. ஆஹ் முழுக்க முழுக்க வந்து அது ஒரு ஆஹ் மக்களவை தேர்தல் அப்படிங்கிறதுனால மத்திய அரசை எதிர்த்து வந்து களமாடினாங்க. இப்போ edappadi palanisamy தலைமையிலான அதிமுக அந்த இடத்துக்கு நகருமா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில வந்து தனியா ஒரு பகுதியே இருந்தது, காங்கிரஸ் ஆட்சி தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகங்கள் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து மத்திய அரசை வந்து அவங்க கார்னர் பண்ணி எதிர்த்ததுனாலதான் முப்பத்தி ஏழு சீட் அப்படிங்கிற இடத்துக்கு போக முடிஞ்சது. இந்த வலிமையான எதிர்ப்பை வந்து எடப்பாடி பழனிசாமியால எடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு அரசியல் களத்துல இருக்கு. அந்த கேள்விதான் கட்சிகளை வந்து எடப்பாடி பழனிசாமியை நோக்கி கூட்டணிக்காக நகர விடாமையும் பண்ணிருக்கு.
ஒரு எடப்பாடி பழனிசாமியை நம்பி இன்றைய அதிமுக இல்ல. முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
அவர் தான் சார் பொதுச் செயலாளர்.
அது வந்து ரெட்டலை சின்னத்துல கையெழுத்து போடுறது, எந்த தொகுதியில யார் வேட்பாளர், அப்புறம் அவர் தேர்தல் செலவுக்கு பணம் கொடுக்கறது, இந்த மூணு வேலை தான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு.
இல்ல சார், தேர்தல் அறிக்கையை அவர் தான் அப்ரூவ் பண்ணி ஆகணும்.
அதை தாண்டி ஒண்ணு இல்ல.
கட்சி எதை முன்னிறுத்தி தேர்தல் நான் சந்திக்க போறதுன்னு அவர் தானே சொல்லி ஆகணும்.
இல்ல, அவருக்கு சொல்ல தெரியாது, அவர் சொல்லலைன்னே வச்சுக்கோங்களேன். அதிமுகவினுடைய அடிப்படை சித்தாந்தங்கள் இருக்கு இல்லையா? இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிமுகவினுடைய ஆதரவு இல்லாமல் மத்தியில் யாரும், அது பாஜக தலைமையில ஒரு ஆட்சி அமைந்தாலும் சரி, இந்தியா கூட்டணி தலைமையில ஒரு ஆட்சி அமைந்தாலும் சரி, அல்லது இந்த இரண்டும் இல்லாத மூன்றாவதாக யாரேனும் ஆட்சி அமைத்தாலும் சரி, தமிழகத்துல நாற்பது தொகுதியிலும் அதிமுக வென்றெடுக்கிற பொழுது அதிமுகவுடைய ஆதரவு இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. இப்ப பாஜக வென்று விட்டது நானூறு தொகுதிக்கு மேல என்று அவங்க பேசுறாங்க. அப்புறம் ஏங்க நீங்க அதிமுகவோட கூட்டணிக்கு இந்த தொங்கு தொங்குறீங்க? அப்ப அது அவர்களது பலகீனத்தை தானே காட்டுது. கூட்டணி கதவுகள் திறந்திருக்குன்னு ஏன் இன்றைக்கு அமித்ஷா வந்து சொல்றாரு? அப்ப அதிமுக தயவு தேவைப்படுது இல்ல. அப்ப நாற்பது தொகுதியிலும் அதிமுக தனித்து நின்று வெற்றி பெறுகிற பட்சத்தில் அடுத்து ஆளப்போகிற அரசாங்கத்தை தீர்மானிக்கிற சக்தியாக, அடுத்து அமைய இருக்கிற அந்த அரசாங்கத்துக்கினுடைய பிரதம அமைச்சரை முடிவு செய்கிற சக்தியாக அதிமுக விளங்கும்.
இல்ல சார், இப்ப கேசிபி சார் வந்து இவ்வளவு நம்பிக்கையா பேசுறாங்க. ஆனா அதிமுக தரப்புக்கிட்டே அந்த நம்பிக்கையை வந்து பார்க்க முடியல. நிறைய இடங்கள்ல வந்து அதிமுகவினர்கிட்ட பேசும்போது நிறைய பேர் சீட்டே வேண்டான்றாங்க அப்படிங்கிற இடத்துக்கு தான் அப்ப அந்த மாதிரியான செய்திகளை தான் கேட்க முடியுது.
இவங்கெல்லாம் இப்ப சசிகலா காலத்துல ஏதாவது பர்சன்டேஜ் நம்மளுக்கு ஒரு விகிதாச்சாரம் கிடைக்கும் என்று அரசியலுக்குள்ள வந்தவங்க. என் போன்றவர்கள் எல்லாம் வந்து எழுபத்தி ரெண்டுல இருந்து எம்ஜிஆர் அதிமுக என்கிற அந்த இயக்கத்தோடு ஒன்றிணைந்து பயணித்தவன். இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமி அதிமுக சேர்ந்தது எண்பத்தி எட்டுகளுக்கு பிறகு. அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்ததில்லை. ஆனால் நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் அடையாளம் காணப்பட்டு அவரால் உருவாக்கப்பட்டு எதிர்காலத்தில் இந்த இயக்கத்திற்கு ஒரு பாதுகாப்பு அரணாக என் போன்றவர்கள் திரள திகழ வேண்டும் என்று உருவாக்கப்பட்டவர்கள். அதனால மற்றவர்களை விட இந்த இயக்கத்தை பற்றிய புரிதலும் இந்த தொண்டர்களை பற்றிய ஒரு அக்கறையும் அதிமுக வாக்கு வங்கி எப்படி இருக்கும், அது எப்படி செயல்படும் என்பதையும் நன்கு நான் புரிந்து வைத்திருக்கிறேன். வலிமையான கட்சி இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னால அணி திரள, எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டத்துல முண்டி அடிச்சு குறுக்கு வழியில முன்னுக்கு வந்து நிற்கிறார். ஆனா அது இன்றைய தேர்தலுக்கான பிரச்சனை அல்ல. இந்த தேர்தலுக்கான பிரச்சனை என்பது அதிமுக நாற்பதிலும் வெற்றி பெற்றாக வேண்டும்.
அது வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கொண்ட இயக்கமாக திமுக கூட்டணியை விட பாஜக கூட்டணியை விட அண்ணா திமுக வலிமையாக இருக்கிறது.
அதே மாதிரி சார், இப்போ நீங்க சொல்றீங்க அதிமுகல வந்து வாக்குகள் பிரியக்கூடாது, அதிமுகவில் வந்து அந்த ஒரு ஓரணியில திரளணும் அப்படின்னு. பாஜகவும் அதே மாதிரியான ஒரு முயற்சிகள் இருக்கிறதா தான் வந்து தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஜி கே வாசனை வச்சு இதற்கான ஒரு மீடியேஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஜி கே வாசன் வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சதே அதிமுகல இருக்கிற எல்லா அணிகளும் வந்து ஓரணியில தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறதா அப்படிங்கிறது வந்து ஓபிஎஸ் தரப்புல உள்ளவங்க சொல்றாங்க. ஜி கே வாசன் வந்து எல்லா தரப்புலும் இதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த முயற்சி எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஜி கே வாசன் வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த நேரத்துல ஜி கே வாசனை சந்தித்ததே தவறுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா ஜி கே வாசன் சந்தித்தது பேசியது பாஜகவோடு உடனான கூட்டணிக்கு என்ன. அப்ப இந்த இரண்டு மூன்று மாத காலங்களாக அல்லது இந்த ஒரு ஆறு மாத காலங்களாக பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று சிறுபான்மையினர் வாக்குகளை நம்பிக்கையை பெறக்கூடிய நிலையை நோக்கி அதிமுக பயணிக்குது. அப்படி பயணிக்கிற பொழுது எடப்பாடி பழனிசாமி வாசனோடு மகிழ்ச்சிகரமான சந்திப்புகளை நடத்துகிற பொழுது சிறுபான்மை சமுதாயத்துல ஒரு அச்சம், ஒரு சந்தேக உணர்வு, ஏதேனும் மீண்டும் பாஜகவிடத்துல செல்லுகிற முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்து விடுவாரா என்கிற ஒரு அச்சம் உண்டாகுது. அப்ப அந்த சந்திப்பையே எடப்பாடி பழனிசாமி தவிர்த்திருக்க வேண்டும். அதற்கு வலு சேர்க்கிற வகையில தான் நேற்று அமித்ஷா அவர்களும் கூட இல்ல இன்னும் கூட்டணி கதவுகள் வந்து திறந்துதான் இருக்கு என்கிற கருத்தை எல்லாம் வந்து சொல்லியிருக்கார். அப்ப அந்த வாசன் கிட்ட என்ன எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, வாசன் அதை என்ன திருப்பி அங்க சொல்லியிருக்காரு, என்ன இவர்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்தது அல்லது நடந்து கொண்டு இருக்கிறது என்பது தெரியாது.
இப்ப நீங்களே சொல்றீங்க ஜி கே வாசனை சந்திச்சதை வந்து தவிர்த்திருக்கணும் அப்படின்னு. ஜி கே வாசனை சந்திச்சதை வந்து தவிர்க்கிறதை தாண்டி அதுல அந்த சந்திப்புல வந்து பாஜக கூட்டணி தொடர்பா எதுவும் பேசப்படலை அப்படிங்கிற விஷயத்தையாவது அதிமுக தொண்டர்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கணும். அதையும் பண்ணல அப்படின்னா மறைமுகமா அதிமுகவும் இன்னொரு கதவை சாத்திட்டாலும் ஜன்னலை திறந்து தான் வச்சிருக்காங்களோ பாஜக கூட்டணிக்கு.
இல்ல, குறைச்சுக்கு தனக்கு ஏதேனும் ஒரு கவசத்தை அணிந்து கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி துணிந்திருக்கிறார் என்று வேணா நம்ம பார்க்கலாம். நான் எதிர்த்து தாங்க ஆகணும், வேற வழி இல்ல, ஆஹ் அமித்ஷாவை பொறுத்துக்க சொல்லுங்க, என்ன ஏதாவது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல வளைச்சிட வேண்டாம், ஏன்னா சோரன் ஜார்க்கண்ட்ல அந்த முதலமைச்சர் வளைக்கப்பட்டு விட்டார், அரவிந்த் கெஜ்ரிவாலை சுற்றி வளையம் பின்னப்பட்டு கொண்டிருக்கிறது, அது போன்ற நிலைகள் வந்து எனக்கு வந்துடக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு பேக்டோர் டீல், இப்ப அவர் திமுகவோட ஒரு டீல் போட்டிருக்காரு, அது மாதிரி பாஜகவோட ஒரு டீலுக்கு வாசனை அவர் வந்து பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அண்ணா திமுக மீண்டும் பாஜகவோடு கூட்டணி என்கிற முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்தால் அவரது தலைமை தகர்க்கப்படும்.
எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை தகர்க்கப்படும். மீண்டும் ஒரு முறை பாஜகவோடு கூட்டணி என்கிற முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்தார்.
சார், நீங்க ஒரு மூத்த அரசியல்வாதி, நிறைய தேர்தல்களை பார்த்தவர். இப்போ வந்து இன்னும் கூட்டணிகள் முடிவாகல, ஆனா வந்து ஒரு ட்ரெண்ட் வந்து செட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த தேர்தல் வந்து எந்த மாதிரியான தேர்தலா இருக்கும்? ரெண்டாயிரத்தி நாலு மாதிரி இருக்குமா, இல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரி இருக்குமா, இல்ல ரெண்டு கட்சிகளுக்கும் சமமா, இல்ல ஓரளவுக்கு நிறைய தொகுதிகள் கிடைக்கலனாலும் ஒரு கௌரவமான இடங்கள்ல எல்லா எல்லா கட்சிகளும் ஜெயிச்ச ரெண்டாயிரத்தி ஒன்பது மாதிரி இருக்குமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி இருக்கும். அதாவது திமுக கூட்டணியையும் பாஜக கூட்டணியையும் ஒரு சேர எதிர்த்து நின்று வெற்றி பெறுகிற ஒரு தேர்தலாக இருக்கும். அம்மா போன்ற வலிமையான தலைவர்கள் இல்லாவிட்டாலும் எடப்பாடி பழனிசாமி பின்னால அதிமுக இல்ல, ஆனால் அந்த தொண்டர்கள் ஒன்றிணைந்து பாஜகவுக்கு எதிராக திமுகவுக்கு எதிராக இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தி வெற்றி பெற வைத்தார்கள் என்கிற வரலாறு படைக்கிற தேர்தலாக இது இருக்கும்.
பார்க்கலாம் சார், தேர்தல் கூட்டணிகள் எப்படி முடிவாகுது, தேர்தல் முடிவுகள் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து பேசுவோம். உங்கள் இணைவுக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.